Hello friends, welcome back. நான் உங்கள் ஜாஃபர். ஸோ இன்னைக்கு S B O உடைய புதிய உருட்டுகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த உருட்டுன்னு சொன்ன உடனே நிறைய பேர் நினச்சிருப்பாங்க, டைட்டில் பார்த்தோன்னே என்னடா நீங்களுமா இப்படி உருட்டுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஆனால் உருட்டு அப்படிங்கிறதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிற ஒரு ரீசனை நம்ம பார்க்கணும். இந்த பிதாமகன் படம் பார்த்தீங்கன்னா அதில் சூர்யா வந்து இந்த டைஸ் உருட்டுவார். அது எதுக்காக அப்படின்னா அதுலேருந்து வந்து ஏமாத்துறதுக்கு. அந்த உருட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த உருட்டி உருட்டி ஏமாற்றி சம்பாதிப்பாங்க. ஸோ அப்படிங்கிற கான்செப்ட்ல அங்கிருந்து அப்படியே மாறி, ஸோ உருட்டு அப்படிங்கிறது வந்து ரோலிங் ஓவர், அதாவது மாவை உருட்டுறோம் அப்படிங்கிறோம்ல அது மாதிரி தான். ஆனால் அது வந்து அப்படி மேனிப்புலேஷனாக என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு பொய்யான விஷயத்த சொல்லும்போது அதை வந்து மாமா நல்லா உருட்டுறடா அப்படிங்கிற மாதிரி மாறி என்னாச்சு அப்படின்னா அது வந்து உருட்டு அப்படின்னாலே அது வந்து பொய்யான ஒரு தகவலை கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. அப்படி இருந்தாலுமே கூட S B O அதுக்கு பற்றி கவலைப்பட வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா S B O ஒரு விஷயத்த சொல்லிட்டு செய்யாம இருந்துச்சு அப்படின்னா சங்கர் சார் வந்து உருட்டுறாரு, S B O வந்து உருட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்ப அப்படி கிடையவே கிடையாது. இது வரைக்கும் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, அந்த டெமோ ட்ரைனிங் பீரியட்ல வந்து நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவல் ட்ரைனிங் பீரியட் வரும், அதுக்கப்புறம் ரியல் ஒர்க் ஸ்டார்ட் ஆகும், அதுக்குண்டான அமௌண்ட் ஆட் ஆகும்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய அப்டேட் கொடுத்துருக்காரு. அதுல முக்கியமான அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்த ரீஃபண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்தவங்களுக்கு ஆல்ரெடி தேர்ட்டின் பாயிண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேமெண்ட் வந்து ப்ராசஸ் பண்ணிட்டாங்க, செகண்ட் பேமெண்ட் வந்து ப்ராசஸ் பண்ண போறாங்க. இப்போ ரீசெண்டாக ரீஃபண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்தவங்களுக்கும் கூட சீக்கிரத்தில் வந்து பேமெண்ட் பண்ண போறாங்க. ஸோ அதனால வந்து ஒரு விஷயத்த செய்யாம இருந்தால் தான் உருட்டுறாங்க, மேனிப்புலேட் பண்றாங்க, பொய் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனா S B O அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கரெக்டாக செஞ்சுட்டு இருக்காங்க, எல்லா விஷயத்தையும் ஒன் பை ஒன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால அந்த உருட்டு அப்படிங்கிறது எஸ்பிஓக்கு கொஞ்சம் கூட பொருந்தாது. S B O என்ன பண்ண போறாங்கன்னா, இந்த மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூ யாரெல்லாம் பேசிட்டு இருக்காங்களோ, என்னதான் பேமெண்ட் கொடுத்தாலும் S B O கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்களோ அவங்கள ஓரமா உருட்டி விட்டுட்டு S B O அவங்க பாட்டுக்கு அடுத்த லெவலுக்கு போயிட்டே தான் இருக்காங்க. அது எல்லாருமே நெகட்டிவ் ரிவ்யூ பண்ற எல்லாமே வெயிட் பண்ணி பார்க்க தான் போறாங்க. ஸோ அடுத்த டாஸ்க் அப்டேட் வந்து நிறைய விஷயங்கள் பேமெண்ட் சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ அதுவும் வராதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுவும் வந்துருச்சு. ஸோ அதையும் நீங்க வந்து பார்க்கலாம். கீழே கமெண்ட்ல வந்து நிறைய பேர் கேட்பாங்க, இது உலகமாக உருட்டுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றியெல்லாம் கவலைப்பட போறது கிடையாது. எஸ்பிஓவும் கவலைப்படாது, S B O மெம்பரும் கவலைப்பட போறது இல்லை. ஸோ அடுத்த லெவலை நோக்கி, அடுத்த டெவலப்மெண்ட் நோக்கி நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் விருப்பம் இருந்தால் கண்டினியூ பண்ணுங்க. இல்லை அப்படின்னா ஒரே ஆப்ஷன் ரீஃபண்ட் மட்டும்தான். நீங்களும் ரீஃபண்ட் வாங்கிட்டு S B O உருட்டுறதை நீங்கள் வேடிக்கை பார்க்கலாம். ஸோ வாங்க நம்ம டாஸ்க் அப்டேட்டுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த டாஸ்க்குடைய அமௌண்ட் வந்து ரிவைஸ் ஆயிருச்சு. நாளையிலேருந்து ஆக்சுவல் ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ்டேக்ஸ் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால ஆக்சுவல் ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணல. ஸோ நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ நாளையிலேருந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற சேல்ஸ் டீமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டென்ட் ரைட்டர் இல்லைன்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் அவங்களுக்கு வந்து அஞ்சு கீவேர்ட்ஸும் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா எயிட் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் டாஸ்க் பண்ணும்போது அதில் என்னென்ன ரூல்ஸ் ரெகுலேஷன் கொடுத்துருக்காங்க, என்ன ப்ரொமோஷன் பண்ண சொன்னாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ணுங்க. அதே மாதிரி ப்ரொமோஷன் டீமில் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணீங்க, அஞ்சு கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும்.
அப்புறம் அதர்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு டீமும் செலக்ட் பண்ணாதவங்க, பிளாக் பண்ணி இடையில ஓப்பன் பண்ணவங்க, ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கீவேர்ட்ஸ் வந்து டென் ருபீஸ் ஆட் ஆகும். ஸோ இந்த டிஸ்பிளேல நீங்கள் வந்து இந்த கீவேர்ட்ஸுடைய அமௌண்ட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர்ஸ்க்கு வந்து மேக்ஸிமம் த்ரீ டேஸ்க்குள்ள வந்து ஸோ அவங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து ரிவைஸ் ஆயிரும். ஆக்சுவலாக ட்ரைனிங் பீரியட்ல வந்து என்ன பேமெண்ட் சொல்லியிருந்தாங்களோ பேமெண்ட் வந்து உங்களுக்கு வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணும்போது கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிடும். பட் டாஸ்க் பண்ணும்போது நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைவேட் ஃப்ரெண்ட்ஸ் அதில் வச்சுட்டு பண்ணுறீங்க. ஸோ உங்கள் டாஸ்க்கை வந்து பப்ளிக்ல வச்சுட்டு பண்ணுங்க, ஃபேஸ்புக் இல்லைனா இன்ஸ்டாகிராமில் பண்ணும்போது அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபுல் அமௌண்ட் வந்து கரெக்டாக ஆட் ஆகும். இப்போ நாளையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து ரிவைஸ் ஆயிரும். நீங்கள் வந்து சேல்ஸ் டீமில் இருந்தீங்க அப்படின்னா மாதம் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். அதாவது வாரத்துக்கு எட்நூற்றி எழுபத்தஞ்சு, நாலு டாஸ்க் பண்ண போறீங்க. ஸோ மூவாயிரத்தி ஐநூறு கண்டென்ட் ரைட்டர், இன்ஃப்ளூயன்சர் ரெண்டுக்கும் சேம் தான். ஸோ மைக்ரோ டாஸ்கராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா மந்த்லி கிடைக்கும் சேல்ஸ் டீமில். அதே ட்ரைனிங் பீரியடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டென்ட் ரைட்டர், இன்ஃப்ளூயன்சர் ரெண்டுக்கும் வந்து மந்த்லி ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிடைக்கும் சேல்ஸ் டீமில். மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு வந்து டென் தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும். இல்லை நீங்கள் வந்து அந்த சேல்ஸ் டீமில் இல்லாமல் நார்மலான ப்ரொமோஷன் டீம்லேயோ அப்படி இல்லாமல் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கரில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மந்த்லி ட்ரைனிங் பீரியட் டைமில் தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும். மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு இந்த ப்ரொமோஷன் டீமுக்கு, அதாவது டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரு இன்ஃப்ளூயன்சராக இருந்தீங்கன்னா thousand rupees. Micro task worker அதாவது ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுறீங்களா, ஸோ அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும். ட்ரைனிங்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ரைட்டருக்கும் இன்ஃப்ளூயன்சருக்கும் ஐயாயிரம் ரூபா மந்த்லி கிடைக்கும். அதே மாதிரி மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு வந்து two thousand five hundred rupees கிடைக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த அமௌண்ட் கிடைக்கும். ஸோ இப்போ நமக்கு வந்து அந்த பேசிக்கான மேலே பார்த்தீங்களா அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நாளையிலேருந்து ஆட் ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ ஜாயினிங் அப்படிங்கிறது வந்து கூடிய சீக்கிரத்தில் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அவங்க வந்து எல்லாமே வந்து டெமோ டீம் அப்படிங்கிற கான்செப்ட்ல இருப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு டென் டேஸ் வந்து டெமோ கொடுப்பாங்க அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அவங்க கண்டிப்பாக சேல்ஸ் டீம்ல மட்டும் தான் போக முடியும், ப்ரொமோஷன் டீம்ல போக முடியாது. சேல்ஸ் டீம்ல போகணும் அப்படின்னா ஸோ SBO சொல்லக்கூடிய பைமோட் இல்லைன்னா எஜுகேஷன் இல்லைன்னா ஸ்டார் ஹெல்த் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணி கன்டினியூ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி அமௌண்ட் வந்து உங்களுக்கும் வந்து இந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் அப்படிங்கிறது கிரெடிட் ஆகும். நெக்ஸ்ட் அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா ரீஃபண்ட் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒன் லேக் மெம்பருக்கு மேலே கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த ரீஃபண்ட் ஃபார்ம் கொடுக்கணும், அக்ரிமெண்ட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இதை வந்து ரெகுலராக நீங்கள் செக் பண்ணிட்டே இருங்க. எப்போ நீங்கள் வந்து இந்த ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் அப்லோடுக்கு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். நார்மல் டைம்ல பார்த்தீங்கன்னா ஃபார்ம் இருக்கும், SBO கேர் இருக்கும். அது இல்லாமல் பேமெண்ட் அப்லோட் ஆப்ஷன் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். நீங்கள் போய் டேரெக்டாக பேங்க்ல செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ண அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃப் ப்ராப்பராக அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒர்க்கிங் பண்ண அமௌண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒருவேளை நீங்கள் ஒர்க் பண்ண அமௌண்ட் எதுவுமே இல்லை, நீங்கள் வந்து பே பண்ண அமௌண்ட் மட்டும் தான் இருக்குது, லாஸ்ட் டைம்ல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து குயிக்காக வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து தேர்ட்டின் பாயிண்ட் ரிஜெக்ட் பண்ணவங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்து வந்து அவங்களுக்கு ஒர்க்கிங் பேமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. ஃபைனல் அப்டேட் என்ன அப்படின்னா இந்த டிடெக்ஷன் SBO ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க.
நீங்கள் வந்து ப்ராடக்ட் வாங்க சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் வாங்காம விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து கம்பல்சரியாக இந்த அமௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வாங்குற மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, உங்கள் வாலெட்டில் ஆல்ரெடி வித்ட்ரா கொடுத்துருப்பீங்க இல்லையா? ஸோ ஏற்கனவே வித்ட்ரா நிறைய பேர் எடுத்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் அந்த ஆப்ஷன் கொண்டு வருவாங்க. அது இல்லாமல் இப்போ நிறைய பேருக்கு பேமெண்ட் போடாமல் இருக்காங்க. ஸோ அவங்க வாலெட்ல இருந்து ஒரு twenty to thirty percentage amount வந்து அதை வந்து செப்பரேட்டாக ஒரு பர்ச்சேஸ் வாலெட் மாதிரி பண்ணிட்டு அதுலேருந்து நீங்கள் பைமோட்லேயோ இல்லை அவங்க சொல்லக்கூடிய இந்த ப்ராடக்ட் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இது வந்து சேல்ஸ் டீமுக்கு டிடக்ஷன் வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இது வந்து சேல்ஸ் டீம் அல்லாத ப்ரமோஷன் டீம்ல இருக்கிறவங்க ஏழாயிரம் ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே, அதாவது செவன் தௌசண்ட்லேருந்து எயிட் தௌசண்ட் மேலே வித்ட்ரா யாரெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த twenty to thirty percent deduction அப்படிங்கிறது இருக்கும். டிடக்ஷன்னா டிடக்ஷன் கிடையாது, அந்த அமௌண்ட் வாலெட்டில் இருக்கும். நீங்கள் அதை வச்சு பைமோட்டில் வந்து ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்கள் வாலெட்டில் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு மேலே நீங்கள் வித்ட்ரா கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து நீங்கள் வந்து பைமோட், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த எஜுகேஸ்ட், அப்படி இல்லைன்னா ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ், இந்த மூணுல ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். ஸோ ஏன் ஏழாயிரத்துக்கு கீழே உள்ளவங்களுக்கு வந்து அமௌண்ட் அந்த பிடிக்கும் போது கம்மியாக தான் வரும். அதனால தான் அவங்களுக்கு வந்து பைமோட் ஆப்ஷன் மட்டும் கொடுத்துருக்காங்க. எபோவ் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த மூணு ஆப்ஷனுமே இருக்கும். நீங்கள் எதில் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ட்ரைனிங் பீரியட் நாளையிலேருந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இந்த ட்ரைனிங் பீரியட்ல உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட்ல இருந்து இந்த டிடக்ஷன் வந்து கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இந்த ட்ரைனிங் பீரியட்னால. ஸோ ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சு நீங்கள் ரெகுலராக ஃபிஃப்டீன் தௌசண்ட், டென் தௌசண்ட் இல்லை ஃபைவ் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் ரெகுலர் சேலரி வாங்கும்போது அப்போ மட்டும்தான் ஒரு அமௌண்ட் வந்து டிடக்ட் பண்ணி உங்கள் பர்ச்சேஸ் வாலெட்டில் வச்சிருப்பாங்க. நீங்கள் வந்து ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் இன்னைக்கு சொன்ன அப்டேட்டு. ஸோ இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட்ஸில் கேட்கலாம், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ரொம்ப நாளாக நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க sbo அப்படிங்கிறது ட்ரைனிங்லேயே இருக்கும், ரெகுலர் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகாது அப்படின்னு. அப்படி கிடையாது. ஸோ அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டாங்க. ஸோ யாரெல்லாம் உருட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ அவங்க அப்படியே பேக்ல போயிட்டே இருக்காங்க. sbo வந்து அவங்கள உருட்டி தள்ளிட்டு முன்னாடி போயிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஸோ மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.